தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் இப்போ நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் இசக்கி கார்வண்ணனுடைய படைப்பில் vimal Chaya Devi உடைய நடிப்பில் இன்னைக்கு ஒரு தமிழ் படமாக திரையரங்கில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய பரமசிவன் பாத்திமா படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனத்தை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டை சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போது இந்த படத்தோட கதைக்கு போனோம்னா, பொதுவாக இந்த விமர்சனத்தை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. ஏன்னா இந்த படம் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான ஒரு கான்செப்டை முன்னெடுத்து தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட மத வெறியும் வன்மமும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வெளியே இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு தெரியும். பட் தேட்டருக்குள்ளே போய் பார்த்தா அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த படத்தில் வந்து ஸ்டார்டிங்கில் திண்டுக்கல் பக்கத்தில் சிவன்மலை, அந்த சிவன்மலை சுற்றி இருக்கிற ஒரு 3 கிராமம், ஒன்று வந்து சுப்பிரமணியபுரம், இன்னொன்று யோகோபுரம், இன்னொன்று சுல்தான்பேட். இந்த 3 கிராமத்துக்கும் அடிக்கடி மத கலவரங்கள், சிறு சிறு சண்டைகள் வருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கிராமத்தில் திருமணமாக இருக்கக்கூடிய தருவாயில், அதாவது நாளைக்கு கல்யாணம்னா அன்னைக்கு நைட்டு அந்த திருமண மாப்பிள்ளைகள் வந்து மர்மமான முறையில் இறந்து போயிடுறாங்க. ஸோ அவங்கள கொல்றது யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அந்த ஊருக்கு வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வராரு. அவர் தான் இந்த படத்தினுடைய இயக்குனர் இசக்கி கார்வண்ணன். அவர் வந்து அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சாரா இல்லையா, ஸோ இந்த பாத்திமா பரமசிவன் யார், இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கதை என்ன, ஸ்டார்டிங்லேயே வந்து கதாநாயகி Chaya Devi அண்ட் vimal ரெண்டு பேரையும் வந்து மணக்கோலத்தில் காட்டுறாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்குமே அவங்க மணக்கோலத்தில் தான் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்து இந்த படத்தில் விளக்கி சொல்கிறாங்க. இப்போது இந்த படத்தினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக பெரிய இயக்குநர்களுடைய படமெல்லாம் ஸ்டார்டிங்கில் ஓஹோன்னு சூப்பராக இருக்கும், ஆனால் ஃபினிஷிங் கடும் சொதப்பலாக இருக்கும். பட் இந்த படத்தில் அப்படிலாம் இல்லை. ஸ்டார்டிங்கே ரொம்ப குழப்பமாகவும் ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த கதையை அவங்க எப்படி எடுத்துகிட்டு போகிறது, இல்லை அந்த பரமசிவன் பாத்திமா அந்த கான்செப்டுக்குள்ளே இது எப்படி போய் இணைக்கிறது அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ராபிளேஷனுக்கு ஏகப்பட்ட டைம் எடுத்துக்கிறாங்க. ரொம்ப குட்டையை குழப்பி தலையை சுற்றி தான் ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே கொண்டு போய் கதையை முடிக்கிறாங்க. பட் இந்த படத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்க போனால் செகண்ட் ஹாப் தாங்க. அந்த பரமசிவன் பாத்திமா அப்படிங்கிற அந்த ஃப்ளாட் அண்ட் கான்செப்டுக்குள்ளே இவங்க செகண்ட் ஹாப்புக்குள்ளே தான் போகிறாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் ஹாப் ஓரளவுக்கு போர் அடித்து கொஞ்சம் வளவலா கொல கொலான்னு இருந்தாலும் கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு பார்த்துட்டிங்கன்னா செகண்ட் ஹாப்புக்கு மேலே ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மதம் மாறுறது, இந்த மதம் மாறுறதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ஒரு மதம் மாறும்போது என்னென்ன மாறுது, நாம நம்ம கலாச்சாரம், நம்ம பேர் முதற்கொண்டு எல்லாமே மாறிடுது. இந்த மத மாற்றம் உங்களுக்கு தேவைதானா? அதுவும் குறிப்பாக இந்த மதம் மாறினா சலுகைகள் கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வச்சு இவங்க இப்படியெல்லாம் மதம் மாற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை அந்த கிறிஸ்டியானிட்டி சமூகம் வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கும் வண்ணமாக தான் ஒரு சில விஷயங்கள் இந்த படத்தில் ரொம்ப ஆணித்தனமாக மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொல்லி எடுத்திருக்காங்க அப்படின்னு நாம் சொல்லலாம். அதே மாதிரி வந்து படத்தினுடைய இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு deewan Chakravarthy யுடைய பின்னணி இசை. நான் வந்து ஒரு சாதாரண ஆவரேஜ் மியூசிக் உள்ள தேட்டரில் தான் பார்த்தேன். அங்கேயே ஓரளவுக்கு இசை நல்லா இருந்தது. ஓப்பனிங்கில் ஒரு சாங் வரும், அது நல்லா இருக்குது. அதே மாதிரி கிளைமேக்ஸில் அந்த சிவன் சாங் ஒன்று வரும், அதுவும் ஓரளவுக்கு நல்லாவே எடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி படத்தில் காமெடி அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நடிப்பு பொறுத்த மட்டும் Chaya Devi அண்ட் vimal இவங்க ரெண்டு பேரோட நடிப்பு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி MS Bhaskar அந்த ஃபாதர் இயர் ஆஸ்ஃபல்ட்டாக வருவார். அவருடைய நடிப்பெல்லாம் பார்க்கும்போது நிஜமாலுமே அவர் முகரையில் ஒரு குத்து விடணுண்டா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னு நாம சொல்லலாம். ஹாரர் த்ரில்லர் அப்படின்னு இந்த படத்தை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இது வந்து முழுசாக கனெக்ட் ஆகாததுக்கு காரணம் என்னென்னா, இவங்க வந்து அந்த ஸ்டோரி எக்ஸ்ட்ராபுலேஷன் ஒரு சில விஷயங்கள் அது கிளைமேக்ஸில் தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேயி இவங்களை வந்து மதத்தை சொல்லி பிரித்து இவங்களை கொன்னதுனால அந்த ஊரை பழி வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயத்தையும் போர்ட்ரேட் பண்ணி எடுத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மத வெறியும் வன்மமும் அப்படின்னு நாம் சொன்னாலுமே இந்த படத்தில் வந்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வண்ணம் நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீ வந்து ஒரு மதம் மாறாமல் போ, ஆனால் ஒரு மனுஷனாயிரு, அந்த மதத்துக்கு போயிட்டேங்கிறதுக்காக இந்த மதத்தை இழிவுபடுத்தாத, இந்த மதத்தில் நீ இருந்து தான் அங்கே போனால் அதனால் இதை மறந்துடாத அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களையும் சொல்கிறாங்க. ஸோ மதம் அப்படிங்கிறதையும் தாண்டி மனிதத்தை காப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயத்தை கிளைமேக்ஸில் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பரமசிவன் பாத்திமா படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, செகண்ட் ஹாப்புக்கு மேலே ஒரு ஆவரேஜான மூவி தாங்க. ஃப்ரீயாக இருந்தால் இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட மேலான கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.